திருமயம் வேளாண்மை அலுவலகத்தில் தக்கைப்பூண்டு பத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வேளாண்மை அலுவலகத்தில் முதல்வரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தின் கீழ் வேளாண்மை உதவி இயக்குநர் உமா, ஒன்றிய கவுன்சிலர் ஆறு சிதம்பரம், ஆத்ம கமிட்டி தலைவர் ராஜமாணிக்கம் மற்றும் திருமயம் வட்டார விவசாயிகள் கலந்து கொண்டு பசுத்தாள் உரம் பயிர் தக்கை பூண்டு விதை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. இத்திட்டத்தின் முக்கிய நோக்கம் மண் வளத்தினை மேம்படுத்தி பயிர் சாகுபடி உற்பத்தியை அதிகரிக்கவும், மண்ணின் கரிமத்தன்மையை மேம்படுத்தவும், மண்ணின் நீர்பிடிப்பு திறன் அதிகரிக்கிறது, களை வளர்ச்சி கட்டுப்படுத்தப்படுகிறது மற்றும் ரசாயன உரங்களின் அளவை குறைக்கவும் இந்த பசுந்தாள் உரப்பயிர் பயன்படுகிறது. இந்த விதை ஏக்கர் ஒன்றிற்கு இருபது கிலோ போதுமானது. விதைப்பு செய்து நாற்பத்தைந்து நாட்களில் பூ பூப்பதற்கு முன்பு மடக்கி உழவு செய்ய வேண்டும் என வேளாண் உதய இயக்குனர் உமா தெரிவித்தார். இந்த ஏற்பாடுகளை வேளாண் அலுவலர்கள், ஆத்ம கமிட்டி அலுவலர்கள் செய்திருந்தனர்.